Hi friends, good evening. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்த்திங்கன்னா ஊறுகாய் தாங்க செய்ய போகிறேன். இஞ்சி நிறைய இருக்குது, அதனால் இஞ்சி ஊறுகாய் போடலாம் அப்படின்ட்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூணு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், பெரிய சைஸ்லேயே மூணு பூண்டு தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவு புளி எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு ஐம்பது கிராம் அளவு புளி. நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். புளி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு கெட்டிமாக கரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், தோல் சீவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க இஞ்சியை வந்து வேக வைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு ரெண்டுமே வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு அடியில் ஒரு பிளேட் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை வச்சுட்டு இஞ்சியை வச்சுடுங்க. அதுக்கு மேலே இன்னொரு பிளேட் வச்சுட்டு பூண்டு வச்சுருங்க. வச்சுட்டு பத்து நிமிஷத்தில் பூண்டு வெந்துடும். அதனால் பூண்டு தனியாக பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்துகிட்டு ரெண்டாவது பத்து நிமிஷம் வந்து இஞ்சி அப்படியே வேக விடுங்க. இருபது நிமிஷம் வேகணும் இஞ்சி, அப்போ தான் நல்லா வேகும். பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேகாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இஞ்சியும் பூண்டும் எடுத்துட்டேன். பூண்டு பாருங்கள் நல்லா வெந்துட்டுருக்கு பத்து நிமிஷத்தில். இஞ்சியும் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு தான் வேகாத மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம வந்து திருவிட்டாக்கா நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஊறுகாய் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக தனியா, அதாவது ஒரு டீஸ்பூன் போல் தனியா போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு. தனியா வெந்தயமும் கொஞ்சம் பொரியட்டோன்ட்டு சூடாகட்டோன்ட்டு கடுகு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். தீயை விட்டுறாதீங்க, கேஸை வந்து ஸ்லோவில் வச்சு செஞ்சுக்கோங்க. இதிலே கொஞ்சமாக பெருங்காயமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நூறு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இப்போ நல்லா அது கொஞ்சம் பொரிஞ்சதும் கேஸை வந்து ஸ்லோவில் வச்சு செஞ்சுக்கோங்க, திரும்பவும் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கட்டியாக கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்க போகிறோம். கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு புளியை ஊற்றுங்க. ஏன்னா அது வந்து தண்ணியில் ஊற்றி கரைச்சிருக்கனால படப்படன்னு தெரிக்கும். அதனால் ஸ்லோவில் வச்சுட்டு செய்யுங்க. இருபத்தஞ்சி கிராம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இருபத்தஞ்சி கிராம் அதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதை அப்படியே கலரி விட்டுடலாம். ஸ்லோவில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து தீஞ்சிடும், கருப்பாயிடும், ஊறுகாய் வந்து கலர் வராது. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சுட்டு கலரி விடுங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். ஏன்னா அந்த புளி வாசனை மிளகாத்தூள் வாசனைலாம் போகணும். அதனால் ஸ்லோலியே வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுக்கினே இருங்க.
இஞ்சி பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் ஆகுது வேகிறதுக்கு. பூண்டு பத்து நிமிஷம் ஆகுது. பூண்டு பத்து நிமிஷத்துலேயே எடுத்துடலாம். இன்னொரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு இஞ்சியை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க, வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இஞ்சி வந்து நம்ம வேக வச்சதில் கால்வாசி துருவி வச்சுருக்கேன். மீதி வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தொக்கு தொக்காக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் திருவி வச்சுருக்கேன். இஞ்சி நல்லா திருவு வரும். நம்மளுக்கு பார்க்கும் போது தான் பார்த்திங்கன்னா வேகாத மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி கடினமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் திருவும் போது நல்லா சாஃப்டாக வருது இஞ்சி. அதனால் ஒரு பயமும் வேணாம். இட்லி பானையில் வச்சு வேக வச்சா இஞ்சி வேகுமா அப்படின்ற பயமே வேண்டாம். நல்லா வெந்து இருக்கு. நல்லா திருவும் வருது. இஞ்சி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக திருவு வருது. மிக்சியில் போட்டாலும் நைஸ் ஆகிடுது. பாருங்கள், இஞ்சியும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுத்து அரைச்சதையும் கொட்டிட்டு நல்லா கலரி விடணும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. ஊறுகாய் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கனாக்கா ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. அவ்வளோதாங்க. நல்லா கலரி விட்டுட்டு ஸ்லோலியே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு தானாக வெளியே வரும். ஹையில் வச்சு செய்யாதீங்க, எப்போவுமே ஸ்லோவில் வச்சு செய்யுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே புளியெலாம் வந்து க வாசனை இது பச்சை வாசனை போயிட்டுருக்கோம், புளி மிளகாத்தூள்லாம். அதனால் ஸ்லோலியே வச்சு செய்யுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கின்னு சாப்பாடு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெல்லம் ஆட் பண்ணலை. வெல்லம் ஆட் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து இந்த லைட்டாக கொஞ்சம் கசப்பு தன்மை வரும், அதெல்லாம் வந்து வறுக்காது. வெல்லம் ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கு இப்படியே ஓகேன்றதுனால நான் வெல்லம் ஆட் பண்ணலை. நீங்கள் வெல்லம் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.